இன்னைக்கு மருத்துவ நேரத்துல நம்மோட யார் இணைய இருக்கிறாங்கன்னா சித்த மருத்துவர் வி செந்தில்குமார் அவர்கள். வணக்கம் டாக்டர். நோய்களை வரத்துக்கு முன்னாடியே தடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் டாக்டர்?
அனைவரும் தண்ணீர் குடிப்போம் அல்லது காலையில் சிற்றுண்டிகள் அல்லது சிறு பானங்கள் இடுவோம். பழங்காலத்தில் அருந்தியது நீராகாரம். நீராகாரம் என்பது முதல் நாள் மாலையில் சமைத்த சோற்றில் இரவு தண்ணீர் ஊற்றி வைத்திருந்து விடியற்காலையில் அந்த தண்ணீர், அதற்கு பெயர்தான் நீராகாரம் என்று பெயர். நிசி தண்ணீர், நீத்தண்ணி என்றும் கூறுவார்கள். இது பழைய காலத்து மக்களின் பானம், அதிகாலை பானமாக அல்லது காலை நேர பானமாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்புடையவர்கள் பால் அருந்துவார்கள். அந்த பாலிலும் சுக்கு சேர்த்து காய்ச்சி பருகுவார்கள். அல்லது நோய் எதிர்ப்பு சக்தியை தருவதற்காக, ஒரு ஆரோக்கியத்தை சுறுசுறுப்பை தருவதற்காக சுக்கு, முசுமுசுக்கை, தூதுவளை இவற்றை சேர்த்தும் பாலிலிட்டு காய்ச்சி அருந்துவது வழக்கம். இதனால் உடலில் உள்ள ஐயங்கள், அதாவது கபம் குறையும், தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, கோழை என்று சொல்வது கட்டுப்படும், சுறுசுறுப்பாக இருக்கும். இதையெல்லாம் நோய் தடுப்பு முறையாக அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இன்னும் அருந்தக்கூடிய தண்ணீரை கொதிக்க வைத்து அருந்த வேண்டும். இதற்கு ஒரு பாடல் கூட சொல்லுவார்கள். நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர்தம் பேருரைக்கிற் போமே பிணி என்பது அந்த பாடல். அதாவது நீர் சுருக்கி என்பது நீரை நன்கு கொதிக்க வைத்து அருந்துதல். மோர் பெருக்கி என்பது மோரில் அதிகமான தண்ணீரை ஊற்றி அருந்த வேண்டும். பொதுவாக நாமெல்லாம் மோர் வந்து தண்ணியாக இருந்தால் யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொல கொலன்னு தான் எதிர்பார்ப்போம். அப்படி குடிக்கக்கூடாது. தயிரில் நன்கு கடைந்து வெண்ணெய் எடுத்து தண்ணீரை நிறையாக ஊற்றி நன்காக நீர்த்துவமாக்கி அதனை வந்து அருந்த வேண்டும். இது மோர் பெருக்கி. நெய் உருக்கி, நெய்யினை உருக்கியே பயன்படுத்த வேண்டும். உருக்காமல் கட்டியாக பயன்படுத்தக்கூடாது. இப்படி பயன்படுத்துபவர்களின் பெயரை கேட்டாலே நோய்கள் வராது என்பது இந்த பாடலுடைய பொருள். அடுத்தது வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, ஆண்டு இரண்டு என்று ஒரு முறையை வகுத்து வைத்திருக்கின்றார்கள் நோய் தடுப்பு முறையாக. வாரம் இரண்டு என்பது எண்ணெய் குளியல். எண்ணெய் குளியலினால் உடல் சூடு கட்டுக்குள் வைக்கப்படும். இதனால் சூட்டினால் உண்டாகக்கூடிய பல நோய்கள் தவிர்க்கப்படும். இப்போ வாரம் இரண்டு நாட்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்றால் ஆண்களுக்கு புதனும் சனியும், மகளிருக்கு செவ்வாயும் வெள்ளியும். இதை நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தோம் அப்படின்னோம்னாக்கா ஒரு நாளுக்கும் அடுத்த நாளுக்குமான இடைவெளி நான்கு நாட்களாக இருக்கும். இதே நாட்களில் எண்ணெய் குளியலை தொடர முடியாதவர்கள், ஆரம்பிக்க முடியாதவர்கள் நாட்களை மாற்றி தங்களுக்கு வசதிப்பட்ட நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். ஆனால் ஒரு நாளுக்கும் அடுத்த நாளுக்கும் இடையில் நான்கு நாட்கள் இடைவெளி இருக்க வேண்டும். ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளித்துட்டு அடுத்த முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நாலு நாள் இடைவெளி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா உடலுக்கு எந்த தொந்தரவும் வராது. இது வாரம் இரண்டு. மாதம் இரண்டு என்பது இல்லற வாழ்க்கை. அடிக்கடி இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து உடல் சூடு அதிகமாகி சூட்டினால் உண்டாகக்கூடிய நோய்கள் ஏற்படும். ஆண்டு இரண்டு என்பது பேதி மருந்து அருந்துதல். அதாவது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அதிகாலையில் பேதி மருந்தினை தகுந்த சித்த மருத்துவரின் ஆலோசனையின்படி அவர்களுடைய மேற்பார்வையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பேதி மருந்தினை எடுத்துக்கொள்ளும் வழக்கம் இருப்பவர்கள் எல்லாற்றையும் நிர்வகிக்க முடியும் என்று நினைப்பவர்கள் எப்பவும் போல எடுத்துக்கொள்ளலாம். புதிதாக ஆரம்பிப்பவர்கள் தகுந்த சித்த மருத்துவரின் ஆலோசனையின்படி அவருடைய மேற்பார்வையில் எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஆண்டுக்கு இரண்டு முறை பேதி மருந்து எடுத்துக்கொள்வதால் உடலுள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுவதோடு வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றில் வாதமானது அதிகப்படாமல் தன்னிலைப்படுத்தப்படுகின்றது. வாத நோய்கள் தடுக்கப்படுகின்றது. வாத நோய்கள் இருந்தாலும் சரிக்கு வரும். இது வந்து நோய் தடுப்பு முறையாக செஞ்சுக்கிட்டு வரணும். இப்படி செய்வதால் பொதுமக்களுக்கு அல்லது இதை எடுத்துக்கொள்பவர்களுக்கு எந்த தொந்தரவும் எந்த நோய்களும் ஏற்படாது.
இணைந்தே இருங்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளோடு.